வணக்கம் and welcome back to the channel. இன்றைக்கி ஈவினிங்லேருந்து தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் டைம் ஆடி கிருத்திகை அன்றைக்கி தான் இந்த vlog எடுத்திருக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னா, சத்து மாவில் கொஞ்சமாக வெள்ளை பாகு எடுத்து உருண்டை பிடிச்சி கொடுத்துருக்குறேன். 8 மணி நேரம் ஊற வச்சு சுண்டலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ சத்து மாவு உருண்டை, கொஞ்சமாக சுண்டல், எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணதுனால கம்மியாக தான் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு கிளாஸ் பால், இது கூட வந்து ஒரு ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தேன். வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னா வச்சுட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருந்தேன். சப்போஸ் அவனுக்கு ஃபில்லிங்காக இல்லாமல் இருந்தது அப்படின்னா ஆப்பிள் எடுத்துக்கோ, இல்லைன்னா நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். ஒருத்தங்க வீட்டில் ஹோம்மேடாக அவல் ரெடி பண்ணியிருந்தாங்க, கொடுத்துட்ருந்தாங்க. சுவாமிக்கு வந்து பிரசாதமாக டெய்லி ஏதாவது ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறதுனால அவல், பொரிகடலை, வெல்லம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து குலுக்கி ஒரு பாக்ஸில் மூடி வச்சிட்டோம்னா டெய்லி ஈவினிங் டைமில் நம்ம எடுத்து வச்சுருவோம். ஒரு நாள் பழம் இருக்கும் நம்ம வீட்டில், ஒரு நாள் பழம் இருக்காது. ஸோ ஆடி கிருத்திகை அன்னைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. சுவாமிக்கு எப்போதுமே வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். ஆனால் நம்ம கல்கண்டு வைப்போம், அது வந்து எறும்பு வந்துடும், பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க விரும்பி. இதே அவல் பொரிகடலை அப்படின்னா கண்டிப்பாக என் பசங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த இதுவும் காலியாக போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இப்போ ரெடி பண்ணினேன். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்கள்லேயும் அவல் பொரிகடலை வந்து கம்பல்சரியாக கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம எல்லாம் அதை மறந்துட்டோமா என்னன்னு தெரியலை. இப்போ அதனால் எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ இனிமேல் நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது ஒன்று வச்சுக்கணும் அப்படின்னா அவல் பொரிகடலை பெஸ்ட்டு சாய்ஸு, கெட்டும் போகாது, அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி கிருத்திகை அன்னைக்கு கொஞ்சம் பசும்பாலில் தேன் விட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அவல் பொரிகளையும் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இது நெக்ஸ்ட்டு டே ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வெஜ்ஜு பிரியாணி ரெடி பண்ணியிருந்தேன். எவ்வளோ வெரைட்டியாக ரெடி பண்ணி கொடுத்துருந்தாலும் சரி தான், என் ஹஸ்பண்ட்க்கு பிரியாணினா சுத்தமாக பிடிக்காது. அவங்களுக்காக தான் தயிர் சாதம் வந்து ரெடி பண்ண போகிறேன். எந்த அரிசியிலனா குருண அரிசியில் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். முன்னாடிலாம் வந்து தோசைக்கு போடுறதா இருக்கும், கஞ்சியாக இருக்கட்டும், குருண அரிசியில் தான் மேக்ஸிமம் வந்து வீட்டிலலாம் செய்வாங்க. ஸோ குருண அரிசி எப்படி கிடச்சிதுன்னா, எனக்கு ஹோம்மேடாக ஒருத்தங்க அவல் ரெடி பண்ணாங்களா, அவங்க தான் எனக்கு இந்த குருண அரிசியையும் கொடுத்துருந்தாங்க. கிச்சனுக்கு ஒரு சின்ன பாட் வாங்கியிருக்கேன். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியெல்லாம் ஆர்கனைஸ்டாக வைக்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு நல்லா ரெடியாக ஃபிக்ஸ் பண்ணக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது ரொம்ப சூப்பராக இருந்தது. செராமிக் ஐட்டம் தான். ஆனால் 489, ரொம்ப சின்ன பீஸ் தான். பார்க்க ஆனால் க்யூட்டாக அழகாக இருந்ததுனால வாங்கியாச்சு. ஸோ இது வந்து கிச்சனில் வந்து செட் பண்ணுவோம். செட் பண்ணும்போது எப்படி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி அதோட சேர்த்தாச்சு. இது ஜஸ்ட் ஒரு 20 நிமிட்ஸ்லேயே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப வந்து வடிகட்டணும் அப்படின்னு கூட தேவை கிடையாது. அப்படியே கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு போயிடலாம். தயிர் சாதத்துக்கு இப்படி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். ஜாரில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லிகை லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இது கூட கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். இந்த மந்த்துக்கான காயை வந்து நான் ரெடி பண்ணியாச்சு. கட்டி காயம் வாங்கி இந்த மாதிரி ஓவனில் ஒரு நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா பொறு பொறுன்னு ஆயிரும். இதை ஜஸ்ட்டு வந்து மிக்சியில் போட்டு திரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, இது கூட வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து சாதத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் மதியம் இம்மிடியேட்டாக சாப்பிட்றதுனால இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். சப்போஸ் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதா இருந்ததுன்னா இது கூட பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஆறி வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக கெட்டியான தயிர் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றி இது கூடயே வந்து உப்பு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து முதலே சேர்க்காதீங்க. எப்போ நம்ம தயிர் சேர்க்கோமோ அப்போம்போது உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ உடனே செய்கிறதுனால நான் வந்து பால் சேர்த்துக்கிடாமல் தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது இடையிடையில மிளகா, அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை, இஞ்சிலாம் வந்ததுன்னா கண்டிப்பாக அதை எடுத்து வைக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. அதை சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல காரசாரமான ஒரு தயிர் சாதம் வந்து சூப்பராட்டு இருக்கும். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக ஊறுகாய் எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ பிடிக்கும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு மாடிக்கு போய் வேர்க்கடலை காய போட்டிருந்தேன். அதை எடுத்து எண்ணெய் எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நியூ பேட்ச் வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. எனக்கு 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நல்ல சேல் ஆகும். ஸோ அந்த இதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு குருவி இருக்குது. அந்த குருவி பார்த்திங்கன்னா நான் எப்போல்லாம் வேர்க்கடலை காய போடுறேனோ அது எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வரும். அங்கே அங்கே சின்ன சின்னது இருக்குமா, அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கூடு வாங்கி போட்டிருக்கோம். அந்த கூட்டுக்குள்ளே அது ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு. இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அதை அது வாயில் கொண்டு வந்து கொடுத்துட்டு திருப்பியும் அதே பேட்சுக்கு மார்னிங்கும் ஈவினிங்கும் அதுக்கு இந்த ஒர்க்கு தான். இந்த இடத்த விட்டு நகலதே கிடையாது. கீழேயே வந்து ஒரு வாளியில் வந்து தண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதையும் எடுத்து குடிச்சிட்டு இந்த மாதிரி இங்கனக்குள்ளேயே செட்டில் தான் 4 குருவி வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால அந்த கூடு வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் கூடு இவ்வளோ சீக்கிரமாக கட்டும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. 1.5 வீக்லேயே வந்து அது கண்டுபிடிச்சி வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சு இப்போ முட்டைலாம் விட்டுட்டுன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.